பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தை 7. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பிரசன்னத்தை தேடி வந்திருக்கிறீர்கள், ஆண்டவருடைய உறவை நாடி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், மன உறுதியுடன் செயல்படுங்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது மிகவும் திடத்தோடும் மன தைரியத்தோடும் எல்லாருக்கும் முன்பாகவும் பேசினார். அவர் எந்த ஒரு வார்த்தையையும் உருட்டு புரட்டோடு பேசவில்லை, உண்மையை உண்மையாக பேசினார். அவர் அவ்வாறு பேசுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நேரமும் தந்தை கடவுளோடு இணைந்திருந்தார், ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடக்கூடியவராய் இருந்தார். ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டார், ஜெபம் செய்து கொண்டே இருந்தார். பாருங்கள், 12 அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக அவர் தனியாக ஒரு இடத்தில் போய் ஜெபித்து ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருந்து ஆண்டவருடைய திட்டத்தின்படி அவர் தேர்ந்தெடுத்தார். எனவேதான் அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதும் அதை மன உறுதியோடு தாங்கிக் கொண்டார். எனவே நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நமக்கு எதிராக என்ன ஒரு பிரச்சனைகளும் எந்த ஒரு மனிதரும் எதிர்த்து வந்தாலும் நாம் ஜெபத்தில் நிலைத்திருந்தால், ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருந்தால், ஆண்டவரோடு நடந்தால் நம்மால் தைரியமாக உறுதியாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வழியை தயார் செய்ய வந்தவர். அவர் அந்த உலகத்தில் இருந்த பொழுது அவர் அரசர்களுக்கு எதிராகவும் இருந்தார், பாவங்களுக்கு எதிராக இருந்தார். பாவம் செய்கிறவர்களை தன்னுடைய வார்த்தையின்படி அவர் கண்டித்தார், தண்டித்தார், திருத்த முயற்சி செய்தார். ஆனால் அவருக்கு கிடைத்த அந்த பலன் என்ன?
அவருடைய தலையை வெட்டி அவரை இரத்த சாட்சியாக கொலை செய்தார்கள். நாம் இந்த உலகத்தில் நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழக்கூடிய நேரத்திலே நமக்கு எதிராக மக்கள் செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு குழு நமக்கு எதிராக செயலாற்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் கடைசி வரை நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்றால், கடைசி வரை உண்மைக்கு துணை போனீர்கள் என்றால், கடைசி வரை நேர்மையோடு நடந்து நீதிமானாய் இருந்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சோர்ந்து போய் விடாதபடி இருக்க அவர் உங்களுக்கு உறுதி செய்வார். அதை தான் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுத்தாரே. நீங்கள் மன திடன் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் தகர்ந்து போக வேண்டாம், தளர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப கைமாறு கிடைக்கும் என்று ஆண்டவரே வாக்கு கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு எதிராக அநேக பேர் எழுந்து வரலாம், அநேக தடைகள் இருக்கலாம், அநேக குழப்பங்கள் இருக்கலாம், சோர்வுகள் இருக்கலாம், நோயினால் பாதிக்கப்பட்டு பலவீனத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, மன உறுதியுடன் நீ செயல்படக்கூடிய வேளையிலே உன்னோடு நான் கூட இருந்து உம்மை காப்பாற்றுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், யாரோடு ஆண்டவர் கூட இருப்பாராம்? முதலிலே நல்லவர்களோடு ஆண்டவர் கூட இருப்பார். 2 குறிப்பேடு 19வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மன உறுதியுடன் செயல்படுங்கள், நல்லவரோடு ஆண்டவர் என்றும் இருப்பார், தீயவர்களோடு ஆண்டவர் இருக்க மாட்டார். நாம் தீமை செய்தாலும் நம்மோடு ஆண்டவர் இருக்க மாட்டார். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் நன்மை செய்கிறவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவதையும், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி நம்மை தூக்கி அவர் நம்மை மேலாக வைப்பார் என்பதை, முதல்வனாக வைப்பார் என்பதை, தலையாக வைப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் என்ன செய்வாராம் பாருங்கள், நமக்கு ஒரு தந்தையாக இருப்பார். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் நமக்கு தந்தையாக இருக்கும் பொழுது, ஒரு தாயாக இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவர் நமக்கு தாயையும் தந்தையும் பரிசாக கொடுத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்மளுடைய குடும்பத்திலே, நம்மளுடைய தகப்பன் நமக்கு என்ன செய்வார்? நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார். அவர் குடும்பத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார், குடும்பத்திற்கு ஒரு தலைவராக இருப்பார். அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு தந்தையாக, ஒரு பொறுப்பாளராக இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். மூன்றாவதாக ஆண்டவர் என்ன செய்வாராம் பாருங்கள், நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார். எவ்வாறு என்று இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒருவன் தன் மகனுக்கு கற்றுக் கொடுப்பதை போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதை உள்ளத்தில் உணர்வீர்கள். நாம் தவறு செய்யும் பொழுது நமது தாய் தந்தையர்கள் நம்மை கண்டித்து தண்டித்து திருத்துவதை போல், நமது ஆசிரியர்கள் நம்மை கண்டித்து தண்டித்து திருத்துவதை போல், நம்மளுடைய தாத்தா பாட்டிமார்கள் நம்மை தண்டித்து கண்டித்து திருத்துவதை போல் ஆண்டவரும் நம்மை கண்டித்து தண்டித்து திருத்தி அவர் ஒரு மகனுக்கு தன்னுடைய தகப்பன் கற்றுக் கொடுப்பதை போல அவர் கற்றுக் கொடுக்கின்றார். எதற்கு தெரியுமா? நாம் மன உறுதியோடு அவருடைய சமூகத்திலே வளர வேண்டும், மன உறுதியோடு நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த காரியங்களை நமக்கு செய்து கொடுக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே முன் மாதிரியாக வைத்து நாம் செயல்பட வேண்டும். இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்கு பிடித்த ஒரு தலைவனை முன் மாதிரியாக வைத்து செயல்படுகிறார்கள். நடிகரையோ நடிகையையோ அல்லது பெரிய சமூக சேவை செய்தவர்களையோ அவர்களுக்கு தலைவராக வைத்து, அவர்களுக்கு ஒரு தந்தையாக வைத்து அவர்களுடைய படிப்பினைகளை அவர்கள் கற்றுக்கொண்டு அதன்படி செயல்படுகிறார்கள். இவர்கள் எல்லோருமே காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருப்பார்களே தவிர ஆண்டவரோடு இணைந்து இருக்க முடியாது. எனவே இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தவற்றை செவி கொடுத்து கேட்டு மன உறுதியோடு நாம் செயல்படும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம், ஆண்டவரே எனக்கு மன உறுதியை தாரும், திடத்தை தாரும், பலத்தை தாரும் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஒரு தாயாக, ஒரு தந்தையாக நீர் எங்கள் நடுவில் கடந்து வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் மன உறுதியுடன் செயல்பட வேண்டும் என்பதற்காகவே எங்களுக்கு நல்ல ஒரு கைமாறை தருவதற்காக எங்களை நாடி வந்திருக்கிறீரே சுவாமி, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேதத்தை வாசித்து உமது கட்டளைகளுக்கு கடைபிடித்து நீர் எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய விதிமுறைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இதுவரை உலகத்திற்கு முன்பாக சென்று உலகத்தில் உள்ள தலைவர்களை முன்மாதிரியாக வைத்து வாழ்ந்த நாட்கள் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலே நீரே எங்களுக்கு தலைவராகவும் ஒரு தகப்பனாகவும் இருந்து ஒரு தந்தையாக இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி என் ஆண்டவருக்கு ஏற்ற செயல்களை மட்டுமே செய்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தந்தையே, தகப்பனே, இந்த நாளிலே எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, மன உறுதியோடு செயல்படுவோம். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பதை மனதில் நிறுத்துவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.